ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம NOMINATION முடிவுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமோடைய டைமென்ஷன் எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிறதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாமினேஷன்ஸ் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ண போகிறாங்க, ஏன்னா ஒரு குரூப் வந்து இந்த குரூப்பை வந்து பண்ண போகிறேன்னு சொல்லி அடம் பிடிக்குது. இந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பறம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி இந்த குரூப்பை வந்து டார்கெட் பண்ண போகுது. ஏன்னா கனிக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு சண்டை வந்துச்சு தெரியுமா சனிக்கிழமை எபிசோடில். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி நீ சொல்கிற, நீ அது பிக் பாஸ் சொல்லுவார், நீங்கள் என்கிட்ட தானே சொல்லணும், நீங்கள் எதுக்கு வந்து இங்கே வந்து நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்கன்னு சொல்லி சாண்ட்ராட்ட கேட்க சாண்ட்ரா வந்து மண்டையை சொல்லிட்டு போயிடுச்சு. ஸோ அதனால் கனிக் இப்போது ஒரு பாய்சனை கலந்து நம்ம சாண்ட்ரா கொடுக்கும், சாண்ட்ரா வந்து ஒரு பாய்சனை கலந்து நம்ம கனிக்கு கொடுப்பாங்க. அதாவது இந்த கேமில் சொல்கிறேன், சரி, நிஜமாக கிடையாது, இந்த கேமோட டைமென்ஷன் அப்படி தான் மாறப்போகுது. So it's going to be group game. இந்த சைடு ஒரு குரூப்பா இந்த சைடு குரூப்பா அப்படிங்கிறது க்ளீனாக பார்க்க முடியுது. ஏன்னா இண்டிவிஜுவலான ஒரு பிளேயரை எலிமினேட் பண்ணிட்டாங்க வாட்டர்மெலன் அப்படிங்கிற உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ நாமினேஷன்ஸ்குள்ளே யார் யாரெல்லாம் என்னென்ன இதில் வரப்போகிறாங்க அப்படிங்கிறதை பற்றி முழுவதுமாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ முதல் நாமினேஷன்ஸ்குள்ளே வரப்போகிறது பார்வதி தான். ஏன்னா விக்ரம் வந்து கண்டிப்பாக பார்வதி போடுவான், சபரி கண்டிப்பாக வந்து பார்வதி போடுவான், கனி கண்டிப்பாக பார்வதிக்கு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்வதி கன்ஃபார்ம்டாக உள்ள நாமினேஷன்ஸ்குள்ளே வராங்க. சரியா? சபரி போன வாரமே சபரியை போடணும்னு சொல்லி சாண்ட்ராவுடைய டீம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ மூன்று பேர் திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா மற்றும் பாரு, நாலு பேர் சேர்ந்து சபரியை வந்து ஒன்று போட்டாங்கன்னா சபரி முடிஞ்சிச்சு. சரியா? சபரி உள்ளே வந்துருவான். ரெண்டாவது ஆள் சபரி. மூன்றாவது விக்கல் விக்ரம். விக்கல் விக்ரம் நான் விட முடியாது, போட்டு தள்ளுவோம் அப்படின்ற மாதிரி. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம். அதே மாதிரி ரம்யா. ஸோ இந்த மூன்று பேரையும் வந்து போடுவாங்க. அப்படி இல்லைன்னா கெமி. சரியா? அதாவது ஒன்று கன்ஃபார்ம் பார்வதி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விக்கல் விக்ரம், சபரி, இந்த மூன்று பேர் கன்ஃபார்ம். ரம்யாவா கெமியா அப்படிங்கிறது எப்படி போட போகிறாங்க அப்படிங்கிறது அந்த குரூப் வந்து நம்ம பார்த்துட்டு சொல்லணும். ஸோ இந்த மூன்று பேர் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். இந்த குரூப் இருக்கு பாருங்க, இந்த குரூப் எப்படி அட்டாக் பண்ணுவாங்கன்னா திவ்யா அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சாண்ட்ரா தான் போட்டு இந்த குரூப்பை தாக்குறாங்க. ஸோ சாண்ட்ரா அட்டாக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரஜன் அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் வந்துருவாங்க. அப்போ யார் யார்? பார்வதி, சபரி, விக்கல்ஸ் விக்ரம், சாண்ட்ரா, பிரஜன். சரியா? ரம்யா இல்லை கெமி யாராவது ஒருத்தவங்க உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அதுக்கடுத்து இந்த வீட்டிலேயே வந்து ஒரு மிக்சர் அப்படின்னு சொல்லி கடுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அரோரா. ஸோ பாரு கண்டிப்பாக அரோரா போடுவாங்க, இன்னொரு ஒரு ஓட்டு. ஓகே, இன்னும் வேற யாராவது அரோரா போடுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது கமருதீன் போட மாட்டாப்புல. மற்ற யார் போடுவா? வெஞ்சன்ஸ் ஆடிட்டு இருக்கிறது வேற யாருமே கிடையாதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் அரோரா போடுவதற்கு வினோத்துக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. வினோத் வந்து அரோராவும் வியானாவும் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அரோரா வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரோரா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வட்டம் இந்த ஒயில்டு கார்டில் வந்தவங்க கூட உள்ளே போடலாம், மேபி திவ்யா போடலாம். அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் ஆட்டம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கனியோட கேங் எப்படி பிரித்து போட போகிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கும். ஓகே, ஸோ இது ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து கானா வினோத் அவர்கள் ரொம்ப நாளாக வந்து NOMINATION தப்பிச்சுட்டு வராரு. ஸோ இந்த வட்டம் அவரும் வந்து வாட்டர் மெலன் போனதுக்கு ஒரு காரணமாக வச்சு அவனை குத்துவாங்க. ஸோ வினோத் வந்து கண்டிப்பாக உள்ளே வருவார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் கனி கனி பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டார்கெட்டு முடிஞ்சிச்சு. வியானா அது எப்பயும் போல வினோத் வந்து போட்டுருவார். இன்னொருத்தவங்க வியானா போடணும். அது மேபி அரோராவாக இருக்கலாம், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவாக இருக்கலாம். இந்த மாதிரி யாரானாலும் வந்து போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து லிஸ்ட்டு. இதில் வந்து எப்படின்னா கன்ஃபார்மாக வரப்போகிறது வந்து பார்வதி, சரியா, சபரி, சரியா, பிக்கல் விக்ரம், ரம்யா இல்லைன்னா கெமி நாலாயிடுச்சா. அடுத்து வந்து சாண்ட்ரா, அப்புறம் வந்து அரோரா, பிரஜன், வினோத் அவர்கள், கானா வினோத் அவர்கள், அப்புறம் கனி, வியானா. இந்த பத்து தான் வந்து மேக்ஸிமம் வரும். இல்லை இதில் ஒன்று ரெண்டு கட் ஆகும், சரியா. எட்டு ஒம்பது பத்து கண்டிப்பாக வரும். அது ஓப்பன் NOMINATION சரி, நாமினேஷன்ஸ் வந்து நார்மலாக வச்சாலும் சரி, இந்த ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பத்து பேர் எதிர்பார்க்குறேன். நான் சொன்ன பத்து பேர், இது ரெண்டு பேர் வந்து கழியலாம். மேபி ரம்யா கெமியில் ஒன்று கழியலாம், அடுத்து வந்து விக்ரம் ஒன்று கழியலாம், சரியா. அப்படி இல்லைன்னா வந்து வியானா கழியலாம். இவ்வளோதான். மற்றபடி எல்லாரும் உள்ளே வந்து நாமினேஷனை ஃபேஸ் பண்ணி தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தலையெழுத்து. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ஸ் லிஸ்ட் வந்து வந்துருச்சு. ஸோ மொத்தமாக வந்து பத்து பேர் சொல்லியிருந்தேன், பதிமூணு பேர் இருக்காங்களாம். அதில் நாலு ஒயில்டு கார்டு இருக்காங்களாம். அப்போ எஃப்ஜே மட்டும் வந்து மிஸ் ஆயிட்டான். அது போக ரெண்டு பேர் யாராக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிறத நான் வந்து கணிக்கிறேன். ஓகே, ஸோ ஒன்று மேபி கெமியாக இருக்கலாம். ஏன்னா கெமிக்கு பெரிய ஹேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ரம்யா எப்படியும் கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், சரியா. ஸோ அந்த சாண்ட்ரா டீமே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது வினோத் கூட மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுபிக்ஷா ஒன்று கன்ஃபார்ம், எஃப்ஜே, சுபிக்ஷா, இன்னொன்று கெமியா இல்லை வியானா, இந்த ரெண்டு மட்டும்தான் மிஸ்ஸிங். கெமி ஆர் வியானா, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. சரி, இதில் யார் எவிக்ட் ஆவா அப்படின்ற அடுத்த ஒரு கேள்வி உங்களுக்கு வந்து வரும். ஆமாம் இல்லை, யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்வதி கோட்டு இருக்குது, சபரி வந்துடுவார், சாண்ட்ராவும் வந்து இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது, சரியா. ரம்யா திருப்பி ஆரம்பம், கெமி ரெண்டு, வியானா மூன்று, ஏன்னா அவங்களாம் ஓட்ஸ் இல்லை, அரோரா நான்கு, கனி ஐந்து. ஸோ இந்த வாரம் கனி நாமினேஷன்ஸ்குள்ளே வந்தாங்க அப்படின்னா கனி அவர்கள் வெளியேறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எத்தனை பேர் நம்புறீங்க? ஸோ அதனால் இந்த கேம் இனிமேல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஸோ இந்த வாரம் கனி கண்டிப்பாக வெளியேறிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா சுபிக்ஷா இந்த வாரம் வரமாட்டாங்க கண்டிப்பாக. சுபிக்ஷாக்கு யாருமே தெரியல, அப்படியே வந்து மயங்கி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா விட்டாங்க தெரியுமா, என்னடா எல்லாம் அரோரா விட்டீங்க, எல்லா சொந்த பையில அவ்வளோ விட்டீங்களா அப்படின்னாங்க. அந்த மாதிரி சுபிக்ஷா வந்து எஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. ஆனால் கனி உள்ளே வந்தாங்கன்னா கன்ஃபார்மாக கனி வந்து பார்த்தீங்கன்னா சங்கூதிடுவாங்க, முடிஞ்சு, சரியா. இங்கே வந்து கொஞ்சம் சத்தமாக இருக்குது, லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து ரம்பத்தை போட்டுருக்காங்க கர கரன்ட்டு. நான் எல்லாத்தையும் மூடி தான் வச்சிருக்கேன், பட் இருந்தாலும் சவுண்டு கேட்குது. ஸோ அதுக்காக டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் NOMINATION முடிவுகள். கனி அப்படி இல்லைன்னா ரம்யா இந்த வாரம் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கெமி வராத பட்சத்தில், கெமி வந்தாங்கன்னா கெமி வந்து தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான்.
சரியா? இவங்க தான் இப்போதைக்கு நம்ம விளாண்டுருக்கிற ஒரு பகுதி. ஒயில்டு கார்டில் வந்தக்கூடிய அமித்லாம் வந்துருவாங்க, கண்டிப்பாக வரமாட்டார். சரியா? நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரெண்டு பேர் சாண்ட்ரா, பிரஜின். பிரஜினை காப்பாற்றிருக்காங்க. பிரஜின் ஓட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியல, ஆனால் அவருடைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பிரஜினும் எனக்கு வந்து டவுட்டு தான். ஸோ பிரஜின், Ramya, Kemy, கனி நாலு பேரில் யாராவது வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் NOMINATION லிஸ்ட். ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இந்த டைமென்ஷன் ஆஃப் the game மாறும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? அது உங்களுடைய முன்னோட்டங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிறதை நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ கேமோட டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது, அதுதான் இப்போ அடுத்த சா சுவாரஸ்யம். என்னன்னா தாட்ரம் வந்து எவிக்ட் ஆயிட்டார். சரியா? திவாகரை எலிமினேட் பண்ணிட்டீங்க. அப்போ யார் ஹோல்டு பண்ணி கொண்டு போகிறான்? திவாகர் இல்லைன்னா எங்கள் கண்டென்ட் வந்து ட்ரை ஆயிரும். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சத்தம் போட்டு பயங்கரமாக சண்டை போட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து அவங்க உறவாடுறதுக்கு யாருமே இல்லை. இன்னொரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கமருதீன் மற்றும் அரோரா பார்வதி வெறுப்பேற்ற போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா, அப்புறம் நம்ம பார்வதி எல்லாம் சேர்ந்து கனியுடைய கும்பலை வந்து அடிச்சு விரட்ட போகிறாங்க. ஓகே, இந்த மாதிரி தான் சினாரியோ போக போகுது. யார் ஹோல்டு எடுக்க போகிறா? ஒன் வர்சஸ் லெவன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கும் தெரியுமா? அதாவது கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க ஒன் வர்சஸ் லெவன் அப்படின்ட்டு. அவன் பாரு பதினோரு பேரும் கதற விட்டாங்க. ஒருத்தன் நின்று பேட்டில் ஒரு பாலை போட்டு ஒருத்தன் வந்து பதினோரு விக்கெட் எடுத்தான்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அப்படி கேம் மாறப்போதா, இல்லை குரூப் கேமாக மாறி ஒன்று ஒன்றா சிகரெட் ஆகி அதில் யார் பெஸ்ட்டுன்னு சொல்லி வரப்போதா? ஏன்னா குரூப் கேமுக்கு இன்றைக்கி வந்து நேத்தும் சொன்னார் விஜய் சேதுபதி, இன்றைக்கும் சொல்லியிருக்காரு. ஏன்னா புது குரூப் ஃபார்ம் ஆகுது போல, எதுனாலும் சரி அண்ணன் தங்கச்சி குரூப் குரூப்னு எதுவும் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் இந்த ஆட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஆடின மாதிரியான ஆட்டங்கள் இனிமேல் ஆட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் புதுசாக ஏதாவது ஒரு கேம் திவாகர் போனதுனால நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு லைட்டாக இருக்குது. பட் அது நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இவங்களுடைய இந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது அது நடக்காது. திவாகர் போனோன்னே ஹெவி ட்ராப் வந்து நாளைக்கு இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஹோப் இருக்குது, ஒரு சின்ன தீபம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அதை வந்து ஃபூன் ஊதி அணைக்காமல் இருந்தால் சரி அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இப்படி தான் பயணம் வந்து கேமில் வந்து பண்ண போகிறாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராக்கு எவ்வளோ தூரம் கிராஃப் ஹையாக இருந்ததோ கிராஃபு, அதே கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு அப்படியே திருப்பி படுத்து கீழே வந்துருச்சு. மொதல் வாரம் குறும்படம் ஆ ஊ செம, இந்த ப்ரஷ் இஷ்யூ முடிஞ்சு, அதுவும் அந்த நடிப்பு பார்வதி பற்றி பேசி கேவலமாக வந்து சபரி கூட, அப்புறம் விக்ரம் கூட, அப்புறம் வந்து அமித் கூட, அப்புறம் எல்லாரு கூடயும் உட்காந்து திவாகர் கூட கூட உட்காந்து இந்த அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க, சாண்ட்ராவும் பிரஜனும். ஸோ அவங்க ரெண்டு பேருடைய முகத்திரைகளும் கிழிக்கப்பட்டன. இங்கே வந்து நடிச்சிட்டு இருந்தாங்களா, ஐயோ பார்வதி இதாயிடுச்சு, அதிர்ச்சி ஆயிடுச்சு சார், என்னால் வந்து எதுவும் பண்ண முடியல சார், என்னால் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல சார், அந்தளவுக்கு நாங்கள் பயந்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அது எல்லாமே நாடகம் அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மக்கள் சாண்ட்ராக்கு இருக்க சப்போர்ட் அப்படியே குறைஞ்சிருச்சு. திவ்யா தான் இப்போ, பார்வதியும் கொஞ்சம் ஓட்டில் இருக்காங்க. ஸோ பார்வதி வயசு லெவன் ஆக போதா இல்லை திவ்யா வயசு லெவன் ஆக போதா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.